Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சூப்பரான சுவையான தக்காளி தொக்கு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆனாலும் கெடாதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது கூடவே நல்லா சாஃப்டான சப்பாத்தி, நல்லா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான சப்பாத்தி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். முதல்ல தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 650 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேங்க. அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இது நல்லா வந்து கழுவிட்டு தொடச்சிட்டு மீடியம் சைஸாக பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் வந்து தக்காளி தொக்கு செய்கிறது ரொம்பவே சுலபம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுருங்க. நான் இப்போ எடுத்திருக்க இந்த 650 கிராம் தக்காளிக்கு ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துருங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். பூண்டு டேஸ்ட் பிடிக்காதவங்க பூண்டை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. பூண்டு விட்டுட்டு நம்ம வந்து இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டாச்சு. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் சும்மா ஒரு பல்ஸில் மட்டும் ஒரு 4-5 தடவை மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். கொஞ்சம் தர தரன்னு இருந்துச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் 4லேருந்து 5 பல்லு பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு மொத்தமாக ஒரு 10 பூண்டு சேர்த்துருக்கேங்க. ஒரு 6 பல்லு பூண்டு வந்து அரைக்கும் போது சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு வேணான்றவங்க இதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாயும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க இந்த எண்ணெயில். இதெல்லாமே கொஞ்சம் லேசாக வறுப்பட்டதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை இப்போ நம்ம சேர்த்துடலாம். பூண்டு கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்ச விழுதை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு முக்கால்வாசி அளவுக்கு மூடி வச்சுருங்க. இது கொஞ்சம் நல்லா வந்து வதங்கி பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆகுங்க. இந்த மாதிரி பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நான் மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருக்கேன். பாருங்கள், எண்ணெய்லாம் ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொஞ்சம் திக்காகவும் ஆயிடுச்சு.
இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக ஆகி வரும்போது இதில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா திக்கான புளி கரைசலை இதில் நம்ம சேர்த்து நல்லா கலந்துடலாம். நீங்கள் புளி கரைசலாகவும் சேர்த்துக்கலாம், அல்லது நீங்கள் தக்காளியை வந்து அரைக்கும் போதே ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை வந்து அதில் போட்டு அரைச்சிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு 4-5 நிமிஷம் ஆனதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் கடுகையும் நல்லா வறுத்துட்டு பொடிச்சு வச்சுருக்க பொடியை சேர்த்துருக்கேன். இந்த பொடி சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை வரும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தொக்கு, ஊறுகாய் இதெல்லாம் போடும்போது இந்த பொடி சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பாதி அளவுக்கு மூடி வச்சுருங்க. ஒரு 5-6 நிமிஷம் நல்லா கொதித்ததும் பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா திக்காயிருச்சு. நல்லா தொக்குடைய கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் மூடி திறந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டேங்க. நல்லா சூடாயிருச்சு, சூடு ஆறிடுச்சு. தக்காளி தொக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. சாதத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு தக்காளி தொக்கு ரெசிபியாக இருக்கும். நம்ம எண்ணெய் நல்லா ஒரு 1/4 கப் அளவுக்கு ஊற்றிருக்கோன்றனால இது நீங்கள் வெளியில் வச்சுருந்தாவே தாராளமாக ஒரு 10 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நீங்கள் வந்து எண்ணெய் கொஞ்சம் குறைவாக ஊற்றி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 2 நாள் வெளில வச்சுக்கோங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சப்பாத்தியும் செஞ்சிடலாம். சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்திருக்கேங்க, மிக்சிங் பவுல். இதில் 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டிருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நான் எடுத்திருக்க கப்புடைய அளவு வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப்பு. இந்த கப்பில் ஒரு கப் மாவு எடுத்திங்கன்னா 4 சப்பாத்திலேருந்து 5 சப்பாத்தி வரைக்கும் வரும். நான் 3 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் எண்ணெய், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். 1.25 கப்லேருந்து கூடுதலாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி பிடிக்கும். ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா விட்டு நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மாவு பிசைகிறதுக்கு முன்னாடியே உப்பு எண்ணெயும் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப நேரம் அழுத்தி பிசையணுன்ற அவசியம் இல்லைங்க. இந்த மாவு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பிசையும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவு பிசையவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ மாவு எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே விட்டுறலாம். 10 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா இப்போ எடுத்து ஒரு தடவை பிசைஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ரேஷன் கடையில் வாங்குகிற கோதுமை மாவாக இருந்தால் கூட, கோதுமையில் செய்கிற மாவாக இருந்தால் கூட ரொம்ப சாஃப்டாக வரும்.
இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் அளவுக்கு பாலாக இருந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டைகள் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துடலாம். சப்பாத்தியை சுட்டு ஒரு நாளானாலுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டே ரெண்டு டிப் தாங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்கன்னா, மாவு பிசையும் போதே கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிசைஞ்சிக்கணும். அடுத்தது வந்து வெறும் ரவுண்டு சப்பாத்தியாக மட்டும் இல்லாமல் முக்கோண சப்பாத்தியாக நீங்கள் தேய்ச்சி வச்சிங்க அப்படின்னா அது சுட்டெடுக்கும்போது நல்லா சாஃப்டாக நல்லா உப்பி வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சமாக கோதுமை மாவில் தொட்டு எடுத்து இப்படி ஃபஸ்ட்டு ரவுண்டாக வந்து தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சி இப்படி முக்கோணமாக மடித்து வச்சுருங்க. எல்லா உருண்டைகளையும் இதே மாதிரியே ஃபஸ்ட்டு ரவுண்டாக தேய்ச்சிக்கலாம். ரவுண்டாக தேய்ச்சிட்டு நடுவில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சி அப்படியே வந்து நாலாக மடித்து வச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் தேய்க்கிறேன். எண்ணெய் தேய்ச்சிட்டு இப்படி நாலாக இப்படி மடித்து முக்கோண ஷேப்புக்கு மடித்து வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம முக்கோண சப்பாத்திக்கு தேய்க்க போகிறோம். இந்த மாதிரி தேய்க்கும் போது உங்களுக்கு 4 லேயர் கிட்ட வரும் இல்லைங்களா, அதனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. பாருங்கள், கொஞ்சமாக கோதுமை மாவு தேய்ச்சி விட்டு ஓரளவுக்கு நல்லா மெலிசாக இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம தேய்ச்சாச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு சப்பாத்தியாக தேய்ச்சி தேய்ச்சி நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். அடுத்த டிப் என்னன்றது பார்த்திங்கன்னா, எப்பயுமே சப்பாத்தி சுடும்போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சுடக்கூடாதுங்க. நல்ல ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் தோசைக்கல்லை வச்சுட்டு கல் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சப்பாத்தியை போட்டுடலாம். கல் நல்லா சூடாக இருக்கணும். போட்டதும் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் லேசாக ஒரு பக்கம் வெந்து அப்படியே உப்பி வரும். உப்பி வந்ததும் திருப்பி போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் நெய் கூட விட்டுக்கலாம். சப்பாத்தி செய்யும்போது நெய் போட்டு செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும், நல்ல ஒரு வாசனை டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், எவ்வளோ நல்லா உப்பி வந்திருக்குன்னு. ரெண்டு சைடும் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி நல்லா உப்பி வந்ததும் நம்ம எடுத்துடலாம். சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்பயுமே சப்பாத்தி செய்யும்போது ரவுண்டாக இல்லாமல் இந்த மாதிரி எண்ணெய் தடவி விட்டு முக்கோண சப்பாத்தியாக செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வயசானவங்க சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா பாருங்கள், கலர் மாதிரி நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. எல்லா சப்பாத்தியும் இதே மாதிரி சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, நல்லா துணி மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நல்லா சூடான இந்த சப்பாத்தி கூட சைட் டிஷ்ஷாக நம்ம செஞ்சுருக்க தக்காளி தொக்கு வச்சு சர்வ் பண்ணிடலாம். இந்த காம்பினேஷனில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். தக்காளி தொக்கு நீங்கள் செய்யும்போது எண்ணெய் வந்து மேலே இருக்கணுங்க. நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு வாரம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். பாருங்கள், பார்க்கவே செம்ம யம்மியாக இருக்குது. சாஃப்டான சப்பாத்தி கூட நல்லா சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம